sidhu+2 படத்தின் மூலம் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானவர் தான் chandhini. Bhagyaraj மூலமாக முதன் முதலில் சினிமாவில் அறிமுகமானார். sidhu+2 படத்தில் தான் சாந்தனுக்கு ஜோடியாக நடித்தார் chandhini. அதன் பிறகு பல படங்களில் அவரை எதிர்பார்த்து காத்திருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமாக கிடைத்தது. ஆனால் சொல்லி வைத்தார் போல shanthanu மற்றும் சாந்தினிக்கு எதிர்பார்த்த அளவு படங்கள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு சினிமா விழாக்களிலும் அவரை காண முடிந்தது. தொடர்ந்து பேட்டிகளும் கொடுத்து வருகிறார். இந்த நிலையில அவர் தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் என்னென்ன படங்களை தவறவிட்டேன் என்பது குறித்து தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அவர் தவறவிட்ட அத்தனை படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள் தான். சுப்பிரமணியபுரம் படத்தில் முதலில் இவர்தான் நடிக்க வேண்டியதாம். அதற்கு அடுத்தபடியாக pannaiyarum padhminium, rummy, thegidi, attakathi என இன்னும் இவர் சொல்லும் லிஸ்ட் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இந்த படங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்ற திரைப்படங்கள் தான். திரைக்கதையாகவும் பாராட்டை பெற்ற திரைப்படங்கள். ஆனால் இப்படி வாய்ப்புகள் வந்தும் ஏன் இந்த படத்தை அவர் தவறவிட்டார் என்பது பற்றி கூறியிருக்கிறார். இந்த படங்கள் வரும் நேரத்தில் இவருக்கு ஒரு தவறான வழிகாட்டுதல் இருந்ததாம். அதாவது வந்த படங்கள் அனைத்துமே சின்ன பட்ஜெட்டில் உருவான திரைப்படங்கள். அதனால் பெரிய பட்ஜெட்டை எதிர்பார்த்து காத்திருக்க சொன்னார்களாம். pannaiyarum padhminium படத்திலும் இப்படி ஒரு காரணத்தினால் தான் அந்த படத்தில் என்னால் நடிக்க முடியவில்லை என்று chandhini கூறியிருந்தார். சுப்பிரமணியபுரம் படத்தின் வாய்ப்பு வந்தபோதும் இவருடைய பெற்றோர்கள் சின்ன பட்ஜெட் படமாக இருக்கிறது, அதனால் வேண்டாம் என்று சொன்னதனால் அந்த படத்திலும் என்னால் நடிக்க முடியவில்லை என கூறினார் chandhini. ஒருவேளை இவர் சொன்ன இத்தனை படங்களிலும் இவர் நடித்திருந்தால் இன்று இவர்தான் நம்பர் 1 நடிகையாக இருந்திருப்பார். இப்படி வந்த ஒரு நல்ல வாய்ப்பை தவறவிட்டு இப்போது வாய்ப்புகளுக்காக தேடிக்கொண்டிருக்கிறாரே என ரசிகர்கள் ஆறுதல் கூறி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.